ஜெர்மனியின் கோலோன் பல்கலைக்கழகத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த தமிழ்துறை போதிய நிதியின்றி கடந்த அக்டோபர் மாதம் மூடப்பட்டு விட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியின் மிக பிரபலமான கோலோன் பல்கலைக்கழகத்தில் கடந்த 1963ஆம் ஆண்டிலிருந்தே தமிழ்துறை செயல்பட்டு வருகிறது. தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தையும் ஆய்வு செய்யும் நோக்கில் இந்தியவியல் மற்றும் தமிழ் ஆய்வு நிறுவனம் இங்கு இயங்கி வந்தது. இந்நிலையில் நிதி பற்றாக்குறையால் கடந்த அக்டோபர் மாதம் முதல் தமிழ்துறை மூடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் 2021ஆம் ஆண்டு இதேபோன்று நிதி இல்லாமல் தமிழ்துறை மூடப்படும் நிலைக்கு சென்றபோது தமிழ்நாடு அரசு, அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மற்றும் ஐரோப்பிய தமிழர் கூட்டமைப்பின் நிதி உதவியால் அது காப்பாற்றப்பட்டது. இந்நிலையில் ஒப்பந்த பேராசிரியரின் பணிக்காலம் அக்டோபர் மாதத்துடன் முடிவடைந்த காரணத்தினாலும் தொடரும் நிதி பற்றாக்குறையாலும் தமிழ்துறை மூடப்பட்டுள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தைப் போல அரசு சார்பில் தமிழ் இருக்கை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தால் இதை தடுத்திருக்கலாம் என ஐரோப்பிய வாழ் தமிழர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டிற்கு வெளியே அமைந்துள்ள மிகப்பெரிய தமிழ் நூலகம் கோலோன் தமிழ் துறையில்தான் இருக்கிறது. இங்கிருக்கும் ஆயிரக்கணக்கான பழம்பெரும் தமிழ் நூல்கள் மற்றும் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கவும் கோரிக்கை எழுந்துள்ளது.